வணக்கம் Geetha T V and Swatantra Party நேயர்களுக்கு. இன்றைக்கு according to Tamil Nadu it is Deepavali. இன்றைக்கு தீபாவளி என்று கொண்டாடுகிறார்கள். பட் ஆக்சுவலி இன்றைக்கு இருபது பத்து இருபது இருபத்தஞ்சுக்கு தேதிக்கு மூன்றரை மணிக்கு மேலே தான் அமாவாசை திதியே வருது. ஸோ ஆகையால் அப்போ தான் ஆக்சுவல் தீபாவளி. பட் இந்த அஞ்சு நாளும் that is பதினெட்டாம் தேதி, பத்தொம்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு அண்ட் இருபத்தி மூணு இந்த தீபாவளி அஞ்சு நாள் ஆறு நாள் கொண்டாடுறாங்க வடநாட்டில். ஸோ அதில் என்னோடய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் என்னோடய நேயர்கள் எல்லோருக்கும், இந்த காணொலியை பார்க்கும் எல்லோருக்குமே. இன்றைக்கு நான் ஒரு சில என்னோடய அனுபவங்கள் நான் பேசுகிறேன். என்னென்றால், இந்த ட்ரெஸ் நான் ரொம்ப பெருமையாக சொல்லி இந்த போட்டுக்கிட்டு சொல்கிறது எதுக்குன்னா, இதை வந்து என்கிட்ட வந்து தன்னாசின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வேலை செய் செஞ்சு கொண்டிருக்கிறார், செய்கிறார், செஞ்சு கொண்டிருக்கிறார்னு சொல்லி என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. நாற்பத்தி ஆறு வருஷமாக, that is nineteen seventy நைன்லேருந்து அவர் என்கிட்ட is a jack of all trades, அதாவது எல்லா வேலையும் அவருக்கு தெரியும். ஓகே, நான் ஒரு மில் கட்டிகிட்டு இருந்தேன் பொள்ளாச்சிக்கு அருகில், கோயம்புத்தூர் அருகில் மயிலேறி பாளையம் என்ற ஊரில். அப்போ வந்து அப்போ சேர்ந்து அவர் என்னோட, அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு என் கூடயே நான் எந்தெந்த பிஸ்னஸ் பண்ணணும் அது கூடயே வந்தார். அதுக்கப்புறம் காலேஜ் கட்டும் போது காலேஜ் முதல் நாள் கட்டடம் கட்டுறதுலேருந்து that is தன்னாசி அண்ட் சாந்தாமணிமா ரெண்டு பேருமே அந்த பில்டிங்ஸ் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு செங்கலும் ஒவ்வொரு அந்த இதுவும் அவர்கள் பேரை பேசும். இதை வந்து தன்னாசியோட பையனும் பொண்ணும் தன்னாசி மூணு பேர் சேர்ந்து எனக்கு வாங்கி கொடுத்த இந்த dress. It's very emotional for me, but அது பேசியே தீரணும். ஏனென்றால் எல்லாரும் கேட்பார்கள், நீங்கள் என்ன சொத்து சம்பாதிச்சிருக்கீங்க, என்ன உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்க போகிறீங்க, உங்கள் பிள்ளைங்க ஏன் வரல, உங்கள் பிள்ளைங்க வந்தாங்களா, தீபாவளிக்கு விஷ் பண்ணாங்களா, இப்படி அப்படி ஆயிரம் பேர் ஆயிரம் கேள்வி கேட்பாங்க. ஆனால் நேற்று பூபதி, that is தன்னாசியோட பையன் வந்துட்டு தன்னோட ரெண்டு பசங்களோட கூட வந்து எனக்கு, அம்மா நீங்கள் இந்த ட்ரெஸ் நாளைக்கு போட்டே தீரணும். நான் சொல்லி, ஏன்டா நான் தாண்டா உங்களுக்கு வாங்கி கொடுக்கணும், நீங்கள் எதுக்கு தான் எனக்கு வாங்கி கொடுக்குறீங்கன்னா, இல்லைம்மா நீங்கள் தான் எங்களுக்கு அம்மான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா இறந்துட்டாங்க. ஓகே, தங்கம்மா தங்கமணி அம்மாவும் எங்ககிட்ட வேலை செஞ்சுருந்தாங்க. ஒரு நாலு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இறந்துட்டாங்க. ஓகே, அப்போ வந்துட்டு இப்போ தன்னாசிக்கு உடம்பு சரியில்லை, அதெல்லாம் வேலைக்கு வருது இல்லை, பட் it's அது பிரச்சனையே கிடையாது. பட் என்ன சம்பாதிச்சு வச்சுருக்கீங்கன்னு சொல்கிறாங்களே, நிறைய பேர் யோசிக்கிறாங்க, இந்த சன்னதிகளுக்கு கோடி கோடியாக கொள்ளடிச்சு சம்பாதிச்சு. நான் சம்பாதிச்சு வச்சுருக்க அன்பு பாசம், இவங்க தன்னாசி என்கிட்ட நாற்பத்தி ஆறு வருஷமாக வேலை செய்கிறார். That is seventy nine to twenty twenty five, it is almost நாற்பத்தி ஆறு வருஷம். ஒரு நாள் வந்து வேலையிலேருந்து நின்றுட்டு போகல, சண்டை போட்டுட்டு போகல. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மனிதர். அவங்க ஒய்ஃப் ஆனால் தங்கமணி அந்த வீட்டை அவ்வளோ க்ளீனாக வச்சுப்பாங்க. இந்த நிறைய பேர் பேசுகிறாங்க பாருங்கள், மேல் ஜாதி கீழ் ஜாதி, இல்லை ஜாதியெல்லாம் கிடையாது. மனுஷன் மனுஷனுக்கு மனசில் என்ன இருக்குது, தன்னோட புத்தி. தன்னாசி என்கிட்ட வேலை செய்யும்போது இந்த ரெண்டு பசங்களும், பெரிய பொண்ணு வந்துட்டு ஒரு நல்ல கான்வென்ட் ஸ்கூலில் ஒரு கிறிஸ்டின் இதில் ஹாஸ்டலில் போட்டார். ஆனால் அந்த பொண்ணு ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை படிக்கலை, கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அப்போ நான் அவகிட்ட அடிச்சுக்கிட்டு சொன்னேன், அம்சவேணி நீ படிம்மா, நீ படிச்சின்னா உனக்கு வந்துட்டு நீ நர்சிங் பண்ணு, அதுக்கப்புறம் நீ உன்னோட வாழ்க்கையே வித்தியாசமாக இருக்கும், நீ வெளிநாடு போகலாம், நீ நல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லும்போது அப்போ அவங்களுக்கு அது ப புரியல அந்த குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி பூபதியை படிடா, நீ படி, நீ ஃபிசியோதெரப்பி பண்ணு, நீ வெளிநாடு போ, உங்கள் அப்பா அம்மாவை நல்லா வச்சுக்கோன்னு சொல்லும்போது அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, நம்மளோட சிஸ்டம் ஃபெயிலியர் எப்படியெல்லாம் இருக்குதுன்னு நம்ம பேசுகிறது தான் இது எல்லாமே பேசுகிறேன். எவ்வளோ பேருக்கு இது பிடிக்குதோ இல்லையோ எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. பட் மக்களுக்கு தெரியணும் இந்த படிப்பால். இது எதுக்கு இந்த கான்டெக்ட் பேசுகிறேன்னா, இப்போ இந்த விஜயை பின்பற்றும் தற்குறிகள் எப்படியெல்லாம் அவங்களோட வாழ்க்கையை கெடுத்துக்க போகிறாங்க சொல்லிட்டு. அதே மாதிரி பூபதியும் பெருசாக படிக்கலை. ஆனால் இன்றைக்கு அம்சுவேணியோட ரெண்டு பெண்களும் என் காலேஜில் நர்சிங் ஒரு பொண்ணு படித்தா, இன்னொரு பொண்ணு பயோடெக். பெரிய பொண்ணுக்கு இப்போ வெளிநாடு போக போகிறா, கல்யாணம் ஆக போகுது, மாப்பிள்ளை ஒரு நல்ல இன்ஜினியரிங் பிஇ மெக்கானிக்கல். சின்ன பொண்ணும் நல்ல ஜாப் கிடைக்கும், அவன் வந்து கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறான். Okay, because she comes on the, நான் I don't wish to talk, but சொல்லணும் மக்களுக்கு இப்படி வந்துட்டு இந்த பட்டி நம் என்ன சொல்கிறீங்க, I don't, எனக்கு அந்த வார்த்தையே வராது. பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள், பட்டியல். ஓகே, பட் என்னை பொறுத்தவரையிலும் நான் வந்துட்டு தங்கமணிமா கிட்ட எப்போவுமே எனக்கு தங்கமணிமா டீ பண்ணி கொடுப்பாங்க, உப்புமா பண்ணி கொடுப்பாங்க. இந்த கான்டெக்ட்ஸில் இன்னொரு பையனும் இருந்தான், திருமல் சாமின்னு சொல்லிட்டு, அவனும் என்னை விட்டு வேலையை வச்சு போயிட்டாங்க. ஆனால் எப்படி ஒரு சிலருக்கு நன்றி விஸ்வாசம்னு சொல்கிறது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் இதை பற்றி பேசணும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் it's about thirty இயர்ஸ்க்கு முன்னால் அவன் வந்து என்கிட்ட வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கியிருந்தான். ஆனால் ச சந்தர்ப்ப சூழ்நிலையால் அவன் போக வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா அவங்க தோட்டத்தெல்லாம் அபகரிச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு வேலை அவனே போய் தோட்டத்தை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு போனான். இப்போ என்னோட பேசுவான். ஓகே, அப்போ வந்து அந்த அஞ்சாயிரத்தை கொடுக்காம போக மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த அஞ்சாயிரத்தை கவரில் போட்டு வந்து கொடுத்தான். நான் சொன்னேன், திருமசாமி ஓகே திருமசாமி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த அஞ்சாயிரம் கொடுக்காட்டி. பட் அவன் வந்து இல்லைம்மா நான் இந்த பணத்தை திருப்பி கொடுத்தே தீரணும்னு சொல்லிட்டு அந்த அஞ்சாயிரம் பணத்தை வந்து அவன் திருப்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிடிவாதமாக போனான். ஆனால் இதே இந்த காலகட்டத்தில் நிறைய படித்தவர்கள், என்னோட ஓன் மாணவர்கள் என்கிட்ட கடனை வாங்கி திருப்பி கொடுக்காம போனவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. பட் it's okay, அவங்க அவங்க புத்தி. ஆனால் நீங்கள்லாம் சொல்கிறீங்க இல்லை கீழ் ஜாதி மேல் ஜாதி எல்லாம் கிடையாது. மனுஷனுக்கு ஜாதி, இது பிரெயினுக்கு ஜாதி கிடையாது. நல்ல எண்ணம் இருக்கிறவங்க எப்பவும் ஒரே மாதிரி நல்ல விதமாக இருப்பாங்க. அப்போ வந்து இது எதுக்கு நான் இந்த இது காணொலி செய்கிறேன்னா, நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் சாகும்போது என்ன தூக்கிட்டு போக போகிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கேட்பாங்க. என்னையும் கேட்பாங்க, அடுத்தவங்க கேட்பாங்க. ஜெயலலிதா எல்லாரும் என்ன அந்த அம்மா தூக்கிட்டு போச்சு. நான் தூக்கிட்டு போகிறது வந்துட்டு இந்த அன்பு. இது ஒரு பெரிய இது கிடையாது. இது பத்தாயிரம் ட்ரெஸ் கிடையாது, அஞ்சாயிரம் ட்ரெஸ் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. ஈவன் பத்து ரூபாய் ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் நான் அவனை திட்டுறது எப்போ பார்த்தாலும் அவன் எனக்கு வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து கொடுப்பான். நான் முதல் சேலை வாங்கிட்டு வந்தேன். நான் சொன்னேன், அந்த சேலை கட்ட மாட்டேன்டா விடுடா. இல்லை அம்மா நீங்கள் உங்களுக்கு நான் ஏதோ ஒன்று பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வருவான். ஓகே, அப்போ இதே மாதிரி தான் நேற்று ட்ரெஸ்ஸு ரெண்டு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தான். ஒன்று வந்து தீபாவளிக்கு போட சொல்லி, ஒன்று வந்து அவங்க அக்கா பொண்ணு கல்யாணம் இந்த அடுத்த மாதம், அந்த கல்யாணத்துக்கு அவள் என் ஸ்டூடெண்ட்டு, அவள் கல் அந்த கல்யாணத்துக்கு நீங்கள் போட்டுட்டு வாங்கினேன். ஏன் முதலே நான் பிச்சைக்காரி மாதிரி ட்ரெஸ் பண்ண வேண்டாம், எல்லாருமே இது இது என்னை பட்டு சாரியெல்லாம் எதிர்பார்ப்பாங்க போடுறதுக்கு, எனக்கு பிடிக்காது, நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு சொல்லுவேன் அவங்க எல்லாத்துக்கிட்டையும். அப்போ வந்து அந்த ட்ரெஸ் வாங்கி கொடுத்ததால நான் வந்து பேசலை. அந்த அன்பு பாசம் எவ்வளோ பேருக்கு இருக்குது, நம்மக்கிட்ட வேலை செய்தவர்களோ இல்லை வேலை செய்து கொண்டிருப்பவர்களோ இல்லாட்டி வேலை செய்து விட்டு போனவர்களோ. இந்த கான்டெக்ஸ்டில் நான் இன்னொரு பொண்ணு சொல்லணும். என்கிட்ட ராஜின்னு ஒரு பொண்ணு வேலை செஞ்சா, அவள் பதிமூணு வயசு சின்ன பொண்ணு. அவங்க அப்பா அம்மா அவளுக்கு யாருமே இல்லை. படிக்க சொல்லணுன்னா பாவம், அவள் வந்துட்டு தெலுங்கு மீடியம், இங்கே தமிழ்நாட்டில் தெலுங்கு மீடியம் எங்கே போய் படிக்கிறது பாவம். அப்போ அவங்க அத்தை வந்து அவங்களோட சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலையால் அந்த பொண்ணை என்கிட்ட இது வச்சாங்க. அப்போ ஃபேக்ட்ரிக்கு தான் கூப்பிட்டுட்டு வந்தேன். நான் சொன்னேன், ஃபேக்ட்ரி வேலையெல்லாம் பாவம் இந்த பிள்ளையால் செய்ய முடியாது. அவன் என் கூட பத்து வருஷம், that is ரெண்டாயிரத்தி பத்தில் வந்தான்னு நினைக்கிறேன், இல்லை ப பதிமூணு வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணில் கோ Covid time two twenty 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 பத்து வருஷம் கோ கோவிட் டைமில் போயிட்டா. அதுக்கப்புறம் அங்கே கல்யாணம் பண்ணிட்டா. ஆனாலும் இன்றைக்கும் எப்போ பார்த்தாலும் அந்த நியூ இயர்க்கு, பொங்கலுக்கு, தெலுங்கு வருஷ பருப்புக்கு, என்னோட பிறந்த நாளுக்கு, தீபாவளிக்கு கண்டிப்பாக கூப்பிட்டு என்னை விஷ் பண்ணுவாள். இதெல்லாம் தான் என்னோடய சொத்து. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க இந்த நகை நட்டு அந்த இதெல்லாம் சொத்தெல்லாம் நம்ம தூக்கிட்டு போவோம் கிடையாது. இந்த அன்பு பாசம் தான் நம்ம எடுத்துகிட்டு போவோம். அப்போ வந்து நான் என்ன சம்பாதிச்சிருக்கேன்னா, இந்த மாதிரி எனக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க. நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நேற்று இது எதுக்கு சொல்கிறேன்னா, Thanasi is one of my senior most staff. இதுக்கு முன்னால் இன்னொருத்தர் இருந்தார் அழகேசன்னு சொல்லிட்டு என்கிட்ட. ஓகே, அப்போ வந்து அவர் உடம்பு வயசாகிடுச்சு, அங்கெல்லாம் ரிட்டையர் ஆகிட்டார். ஆனாலும் என் பிறந்த நாளுக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுவார். ஆகையில இதுதான் அன்பு பாசம். என்னென்றால் நம்ம இல்லாட்டியும் கூட, நம்ம அவங்க நம்ம கூட வேலைக்கு இல்லாட்டியும் கூட நம்மளை கூப்பிட்டு விஷ் பண்ணுறாங்களே, நம்மளை ஞாபகம் வச்சுக்கிட்டு, அதுதான் அன்பு பாசம் என் என்னை பொறுத்த வரையிலும். ஓகே, கூப்பிடாதவங்களாம் அன்பு பாசம் இல்லைன்னு கிடையாது. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணுவாங்க. என்னோடய ஸ்டாஃப் என்னை விட்டு போனவங்களுக்கு கூட எனக்கு நிறைய பேர் மெசேஜஸ் அனுப்புவாங்க. அப்போ வந்து நேற்று அவனுக்கு வந்து நான் இப்போ இந்த ஃபோட்டோ எடுத்து அவனுக்கு அனுப்பிச்சி அனுப்பி அனுப்பிச்சிருக்கிறேன். ஏன் நீ கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு அவன் நினச்சிக்கூடாது அம்மா என் ட்ரெஸ்ஸு போட்டுப்பாங்களோ போட்டுக்க மாட்டாங்களோன்ட்டு. இல்லை, இப்போது இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி காலையில் எனக்கு வந்து நான் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பேன். எனக்கு ரொம்ப எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப ஒரு பழக்கம். அப்போ வந்து என்னோடய ரெண்டு லேடி ஸ்டாஃப் வந்து நான் எப்போ பேசுவேன் அவங்களோட எண்ணெய் தேய்க்கும் போது ஏதோ ஒரு கதை பேசுவேன். உங்கள் ஊர் எப்படி இருக்குது, உங்கள் உங்கள் அப்பா என்ன, நீங்கள் என்ன, என்ன உங்கள் இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுவேன். அப்போது என்கிட்ட வேலை செய்கிற ஒரு வயசான அம்மா பொண்ணம்மான்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப நல்லா வேலை செய்வாங்க. அவங்களும் அவங்க வீட்டுக்காரரும் வந்துட்டு நான் எல்லாத்தையும் வாட்ச் பண்ண முடியாது, ஏன்னா என்னோடய பிஸி இதில். பட் வந்துட்டு அவங்க வீட்டுக்காரர் வந்து இந்த கோயிலில் வந்து க்ளீன் பண்ணுவார். அவருக்கு வந்து ஒரு பத்து நாளுக்கு முன்னால் டாக்டர்ஸ் வந்து ஹெர்னியா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னேன்னா அவர் வந்து லீவ் கேட்டுட்டு அம்மா என்ன நான் சொன்னேன், நோ ப்ராப்ளம், லீவ் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சம்பளம் தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்புறமேல அவருக்கு வந்து என்கிட்ட கேட்டார், என் பையன் வந்து இங்கே தங்கிட்டு சாப்பாடுக்கு நான் வேணால் பணம் கொடுத்துட்றேன்னு சொன்னேன். நான் சொன்னேன், ஐயா இந்த ஒரு ஆள் சாப்பிட்ட சாப்பாட்டால் தான் நான் வந்து குப்பை குழிக்கு தூக்கிட்டு போக போகிறேன், இதெல்லாம் கிடையாது, உங்கள் பையன் எவ்வளோ நாள் இங்கே இருந்தாலும் சாப்பிட்டுட்டு போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, நல்ல ஸ்டாஃபுங்களும் இருப்பாங்க, நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க நிறைய பேர் அன்பு பாசமோடையும் இருப்பாங்க, நிறைய பேர் இந்த கெட்ட எண்ணத்தோடையும் வேலை செய்கிறவங்களும் இருப்பாங்க. சனி பிடிச்சி பொம்பளை வயசானது இந்த பேய் எப்போ சாகும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் மனசார நம்மளை வந்துட்டு ஐயோ அம்மா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் வந்து அது என்றைக்கும் எனக்கு கடவுள் கொடுத்த வரன் என்னென்னா, ஒன்று என்னோடய will power, என்னோடய தைரியம். ரெண்டாவது வந்து என்னால் என்ன கஷ்டம் வந்தாலும் சிரிச்சுட்டு எடுத்துக்க முடியும். மூணாவது வந்து கடவுள் எனக்கு இந்த மாதிரி அன்பு பாசம், நான் பெக்காத குழந்தைகள் என் குழந்தைங்க கூட எனக்கு வந்து ஒரு ஹாப்பி தீபாவளியோ இல்லாட்டி எனக்கு ஒரு இதுனால் மட்டும் எனக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸோ இல்லாட்டி ஒரு மிட்டாய் கூட வாங்கி கொடுத்துருக்க மாட்டாங்க. நான் அதை பற்றி கவலையும் பட மாட்டேன். அது அவங்களோட நேச்சர். பட் யாரோ ஒரு குழந்தை, that is என்கிட்ட தான் பிறந்தான், அவன் வந்து எங்கள் வீட்டில் தான் பிறந்தான், எங்கள் அவங்க அப்பா எங்கள் வேலை செய்யும் போது அவன் பிறந்தான். அவன் வந்துட்டு அந்த சொல்கிறான், அம்மா அப்பாவுக்கு அப்புறம் நீங்கள் தான்மா எல்லாமே எங்களுக்குன்னு சொல்லி அந்த உரிமை கொண்டாடுறாங்க பாருங்கள். அது வந்து எனக்கு என் மனசு அப்படியே உருகிடும். வந்துட்டு இந்த dress, I don't know what to say, but this is what நம்ம சம்பாதிச்சு வச்சிருக்க சொத்து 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 நம்ம எல்லாம் அலையிறோம், பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு அலையிறோம். ஆனால் உண்மையான பாசம் யாருக்கு கிடைக்குதுன்னா எனக்கு இருக்குது. எனக்கு நிறைய பேர், என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நிறைய பேர் எனக்கு தெரியும். எவ்வளோ பேருக்கு நான் நிறைய பேர்த்து எனக்கு தெரியும் தெரியாது. நான் யாருக்கு ஃப்ரீயாக படிக்க வச்சுருக்கேன்னு நிறைய பேர் எனக்கு தெரியாது. ஆனால் நிறைய பேர் எனக்கு வந்து thank you சொல்கிறவங்களும் இருக்காங்க, எனக்கு விஷ் பண்ணுறவங்களும் இருக்காங்க, என்னை பற்றி டெஃபினட்டாக கவலைப்படுறவங்களும் இருக்கிறாங்க. எனக்காக ஒரு உயிர் என்றைக்கும் டெய்லி சாமி கும்பிடுற ஒரு உயிர் இருக்குது, அது கூட நான் சொல்லுவேன். அதில் இது எவ்வளோ பேருக்கு இந்த ஒரு பொக்கிஷம், இந்த ஒரு பாக்கியம் கிடைக்கும்னா எல்லாத்துக்குமே கிடைக்காது. எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. I am very happy. எனக்கு வந்து என்னை பொறுத்தவரையிலும் நான் கடவுளுக்கு எப்பவும் நன்றி சொல்கிறது என்னென்னா, எனக்கு நல்லவங்க இருக்காங்க, என்னை நான் என்னை பற்றி நினைக்கிறவங்க. ஸோ த்ரூ this காணொலி நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த ட்ரெஸ்ஸுக்கு thank you Boopathi and family and Thanasi Hamsaveni எல்லாத்துக்குமே. ரெண்டாவது வந்து நான் அந்த பொன்னம்மாள் பற்றி பேசிகிட்டு இருந்தேன். எண்ணெய் தேய்ச்சிட்டு இருந்தாங்க அந்த அம்மா. நான் கேட்டேன், ஏன் நீங்கள் இந்த வேலைக்கு வந்திருக்கிறீங்க, நீங்கள் எந்த ஊர் எல்லாம் சொல்லும்போது அந்த அம்மா சொன்னாங்க, இல்லைம்மா நான் வந்து இந்த குழுவில் வந்துட்டு ஒரு அஞ்சு லட்சம் பணம் எடுத்திருந்தேன், அது நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருந்தேன் அந்த குழு, நான் குழு தலைவி, அதில் வந்து எல்லாரும் ஏமாற்றிட்டு ஓடி போயிட்டாங்க. கடைசியில் நான் வந்து அந்த அஞ்சு லட்சம் வந்து என் பையன் கடன் வாங்கி இன்றைக்கி அவங்க இருக்கிற வேலையிலேருந்து அந்த பணத்தை கட்டிட்டு இருக்கிறான். அப்போ நான் சொன்னேன், எதுக்கு இந்த வேலைக்கு வந்தீங்கன்னா, இந்த கடனை கட்டுறதுக்காக இந்த வேலைக்கு வந்திருக்காங்க. சொந்த வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது, பட் அவங்க ஓடி போகல, அந்த குழு பணத்தை கட்டிட்டு அதுக்காக சம்பாதிக்கிறாங்க. ஓகே, அப்போ இந்த மாதிரி நபர்கள் எவ்வளோ பேர் நாட்டில் இருக்காங்கன்னா ரொம்ப கம்மியானவர்கள். ஓகே, அந்த எண்ணம், நான் ஏமாற்றக்கூடாது என்று நினைக்கும் ஒரு எண்ணம். அப்போ வந்து அந்த மாதிரி கேட்டு, ஏன் இந்த குழு எல்லாருமே இந்த குழு குழு சொல்கிறீங்க, இந்த குழு என்னன்னா, நான் தான் அந்த குழு தலைவிமா, அந்த பணம் எனக்கு கொடுப்பாங்க, நான் வந்து எல்லாத்துக்கும் கொடுப்பேன், அதை திருப்பி அவங்க கட்டணும், கட்டாமல் ஓடி போயிட்டாங்க.
அந்த கட்டாமல் போன நபர்களும் தவறானவர்கள். ரெண்டாவது, இது தேவையா? இந்த அரசியல் கட்சிகள் தான் இந்த குழு, இந்த பெண்களுக்கு இந்த பணம் எல்லாம் கொடுத்து கொடுத்து நிறைய குடும்பங்கள், நான் இந்த அம்மா மட்டும் இல்லை, நிறைய பேர் இதை சொல்லி நான் கேட்டிருக்கேன். இந்த மாதிரி குழுவில் நாங்கள் பணம் வாங்கினோம், ஓடி போயிட்டாங்க, ஓடி போயிட்டு அப்போ நாங்கள் கட்டுறோம்னு சொல்கிறது இது தேவையா? அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாய் கடன் இருக்குது. பன்னெண்டு லட்சம் ரூபாய் பாவம் அவங்க பையன் ஒரு வேலையிலேருந்து அந்த கடனை கட்டிட்டு இருக்காரு. அவங்க அப்பா அம்மா கடன். எவ்வளோ குழந்தைகள் அவங்க அப்பா அம்மா கடனை கட்டுற குழந்தைகள் எவ்வளோ பேர் கிடைப்பாங்க? அதுவுமே கிடைக்காது. நம்மளுக்குமே குழந்தைங்களுக்கு நம்ம வந்து கடன் பாரம் வைக்கக்கூடாது. நான் ஒரு அம்மாவாக இருந்து நான் என் குழந்தைங்களுக்கு கடன் பாரம் வைக்கக்கூடாது. ஆனால் என்ன ஆகுது, இந்த நிறைய பேருக்கு படிப்பறிவு இல்லாமல் பாவம் ஏமாந்து போகிறாங்க. இந்த ஏமாத்துறவங்க நிறைய பேர் இந்த சிட்டு, இந்த ஊர் பக்கத்தில் நிறைய பேர் சிட்டு சிட்டுன்னு கட்டுவாங்க. இந்த சிட்டை கட்டிட்டு அவன் பணத்தை தூக்கிட்டு ஓடிடுவான். இதுங்க வைத்தியம் வாழ எல்லாத்தையும் க வ வத்த போட்டுக்கிட்டு இந்த பணத்தை சேர்த்தி சேர்த்தி அந்த சிட்டில் போட்டு கடைசியில் ஒரு நாள் அந்த சிட்டுக்காரன் ஓடிடுறான். இதெல்லாம் எவ்வளோ ஆபத்துன்னு நிறைய பேருக்கு புரியல. அந்த மாதிரி சொல்கிறாங்க பொண்ணம்மா, தன்னோட பையன் கல்யாணத்துக்கு ஒரு ஏழு லட்சம் கடனும், இந்த இதுக்கு அஞ்சு லட்சம் இந்த குழு பணத்தை கட்டியிருக்கோம், பன்னெண்டு லட்சம் ரூபாய். தேவையா இந்த மாதிரி ஆடம்பர கல்யாணங்கள்? நான் எனக்கு இதில் நம்பிக்கையே இல்லை. நம்ம அடுத்துக்கு அவங்களுக்காக வாழணும் தேவையே இல்லை. பத்து பேர் வந்தாலும் இல்லை அஞ்சு பேர் வந்தாலும் இல்லை ஒரு அப்பா அம்மா அப்பா அம்மா அந்த சைடு இருந்தால் கூட போதும். ஒரு சும்மா நம்ம வீட்டில் சாமி ரூமில் வச்சு கூட கல்யாணம் பண்ணலாம். ஒரு கோயிலில் எளிமையாக சின்ன கோயிலில் அழகாக வச்சு பண்ணலாம். அது கூட செலவு. ஓகே, இந்த செலவு தேவையா? இதெல்லாம் தேவையான செலவுகளானா கிடையாது. யாரோக்காக, இந்த உலகத்துக்காக, இந்த வ சொசைட்டிக்காக, ஊர் என்ன பேசும், இவங்களுக்கு அவங்களுக்கு என்று நினைத்து நம்ம எவ்வளோ பேர் கடன் ஆகிறோம். இது தேவையா? தேவையில்லை. அதெல்லாம் இன்றைக்கு இந்த தீபாவளி அன்று நான் வந்து இது எதுக்கு இது இவ்வளவு பேசுகிறேன்னா, இப்போ வந்து நேற்று வந்து ஒரு சில காணொலிகள் பார்த்துட்டு இருந்தேன். That is, இந்த விஜய் வந்து இருபது லட்சம் ரூபாய் அனுப்பிச்சிட்டாருன்னு அதுக்கு வந்து ஒரு சிலர் பெருமையாக பேசுகிறாங்க. ஒருத்தன் வந்து சொல்கிறான், நான் பட்டியலினத்து ப பட்டியல் இனத்துக்காரன், ஐயல் எனக்கு ஃபோனில் பேசுகிறேன்னு சொன்ன வாயும் ஒரு ஒரு சில நாட்கள் முன்னால் அதே வாய் இன்னைக்கு என் தம்பி செத்து போயிட்டாலும் போனால் போது, என் உயிர் இருக்குது, நான் வந்து விஜய்க்காக வேலை செய்வேன்னா, அந்த இருபது லட்சத்துக்காக உங்கள் நாக்கில் இருக்க நரம்பு மாறுதான்னு எனக்கு ஒன்றும் புரியல. இன்னொரு பொம்பளை சொல்லுது, என் பையன் செத்து போட்டாலும் போனால் போகுது, பட் வந்து விஜய் என் பையன் மாதிரி இருக்கிறான், அவன் வந்து அவருக்காக நாங்கள் வேலை செய்வோம், அவர் ஜெயிச்சு வரணும்னா. இதை விட முட்டாள்கள் வேறு யாருமே கிடையாது, தற்குறிகள்.
பணத்துக்காக பணமும் வாயை பொளந்தும் பொழக்கும் சொல்லுவாங்க. இதுதான் அந்த கதைன்னு நினைக்கிறேன். நான் கூட நினைப்பேன், முதல்ல சின்ன பிள்ளை எல்லாம் சொல்லுவாங்க பணத்துக்காக எது பணமும் வாயை பொழக்கும்னு சொல்லுவாங்க. எப்படி வாயை பொழக்கும், செத்து போன போனோம்னு நினச்சிப்பேன். அப்போ இப்போ இதுதான் இந்த பணத்துக்காக என்னெல்லாம் வாய் பேசுகிறாங்க, இவங்கெல்லாம் மனுஷர்களா இல்லாட்டி இந்த படிப்பு அறிவு இல்லாமல் இந்த என்ன தற்கூரிகள் பேசுகிறாங்களா, இல்லாட்டி படித்த தற்கூரிகளும் நிறைய பேர் இந்த விஜயை நம்பி ஓடிட்டுருக்காங்க. உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. என்னடா என்னம்மா இப்படி பேசுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன திட்டுனா கூட எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. எந்த வாய் என்னை பற்றி திட்டுதோ அந்த வாய் விழுந்துடும். இது உண்மைக்கு விளையாட்டுக்கு கிடையாது.
Start your career at K S G Institutions and J K College of Nursing and Paramedical. fifteen U G programs, six P G programs, seven research programs, nursing, catering, B S c four year nursing course, Bachelor of Physiotherapy four point five years course, no donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.